கீழ் முதுகு தண்டு வலி பாதிப்புகள் வந்து குறிப்பிட்டு இந்த மாதிரியான நபர்களுக்கு தான் அதிகமாக தாக்கும். அது எந்த மாதிரியான நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக வந்து செக்ஸை வந்து விரும்பாதவங்க, உடலுறவில் நாட்டம் இல்லாதவங்களுக்கு இந்த கீழ் முதுகு தண்டில் அதீதமாக வலி வந்துடும். அதே மாதிரி எந்நேரமும் வந்து காம சிந்தனையிலே இருந்துக்கிட்டு விந்த விரயம் பண்ணுறவங்களுக்கும் இந்த கீழ் முதுகு தண்டில் வலி வந்துடும். இந்த காரணம் மட்டும் இல்லாமல் இப்போ முதுகு தண்டு வலிக்கு டிஸ்க்கு பல்ஜி, அதாவது கீழ் முதுகு தண்டில் ஜவ்வு பிதுங்கிறதும், ஸ்லிப்பேடு டிஸ்க்குன்னு சொல்லி அவங்களுக்கு வட்ட எலும்புகள், அதாவது அடுக்கெலும்புன்னு சொல்லக்கூடிய முதுகுத்தண்டோட அடுக்கு எலும்புகள் நகர்தலும், இந்த மாதிரியான உறவுகளில் அதிகமாக ஈடுபடுறவங்களுக்கும் உறவுலேயே ஈடுபடாதவங்களுக்கும் உடம்புல வந்து வெட்ட வாயுன்னு சொல்லி ஒரு விதமான காற்று, வாயு காற்று, அந்த காற்று அபானன் காற்றாகப்பட்டது உஷ்ணமாகி ஜவ்வை பிதுக்கி விடுறதும் எலும்பை நகர்த்தி விடுறதுமா இருக்கும். அந்த மாதிரி பாதிப்பில் உள்ளவங்க நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் அதிக பொருட்செலவு இல்லாமல் மிக குறுகிய நாட்களில் எவ்வளோ பெரிய நோய்களுக்கும் மிக எளிதாக தீர்வை சொல்லிய சித்தர்கள் எழுதிய குறிப்பில் இந்த மருத்துவ முறையை நிறைய நம்ம செஞ்சு கொடுத்து நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த கீழ்முதுகு தண்டு வலியெல்லாம் காணாமல் போயிருக்கு. அதாவது சாப்பிட்ட ரெண்டு வாரத்திலேயே முழுமையான குணம்லாம் கிடச்சிருக்கு. இது மாதிரி சித்தர்கள் சொன்ன எந்த ஒரு மருத்துவ முறையுமே பொய்த்து போகலை. அதுக்கு நம்மளே வந்து நம்ம கண்ணால் பார்க்குறதே தான் சான்று. அதை வந்து அந்த வியாதி வந்து அவங்களுக்கு குணமாகி அவங்க மகிழ்ச்சியோடு சொல்கிறத கேட்டு எல்லோரும் இதை தெரிஞ்சுக்கிட்டு மிகுந்த பொருட்செலவு இல்லாமல், மிகுந்த மலி வலி வேதனை இல்லாமல் மிக எளிமையான மருத்துவ முறையிலேயே அனைத்து நோய்களுக்கும் தீர்வை சொல்லியிருக்கிற நம்ம சித்த மருத்துவத்தை வந்து எல்லோருக்கும் கடத்தணுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பதிவே போடுறது. இப்போ இந்த மருத்துவ முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் மீண்டும் வந்து உடல் உறவில் நாட்டம் இல்லாதவங்களுக்கும் உடல் உறவில் நாட்டம் வரும். அதே மாதிரி நீண்ட நேரம் உடல் உறவு செஞ்சால் எனக்கு பின் இடுப்புலாம் வலிக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு நல்லா இடுப்பு எலும்புகள்லாம் வலிவாகும். எண்பது வகையான வாதமும் இந்த மருந்து சாப்பிட்டா கட்டுப்படுறதுனால உங்களுக்கு கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி, பின்முதுகு தண்டு வலி, தண்டுவோட வலி சார்ந்து இல்லாமல் எண்பது வகையான வாதத்தினால் வர அனைத்து வலியும் குணமாகும். இந்த மருந்தை வந்து எப்படி நீங்கள் சாப்பிடணுன்னா, இந்த மருந்தை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் ஓய்வாக இருக்க நாட்களில்
காலை ஒரு ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து வெறும் வயிற்றில் இந்த மாத்திரையை ஒன்று எடுத்துக்கிட்டு இது கூட வந்து ஒரு நூறு எம்எலுக்கு வந்து மஞ்சனத்தி கஷாயம், அதாவது நொணா இலை ஒரு அரை கைப்பிடியில் ஒரு நூறு எம்எலுக்கு வந்து நீங்கள் கஷாயம் வச்சு அந்த கஷாயத்தோடு இந்த மருந்தை சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி கோபுரம் தாங்கின்னு ஒரு மூலிகை இருக்குது, அந்த மூலிகையிலையும் ஒரு நூறு எம்எல் கஷாயம் எடுத்து இந்த மாத்திரையை விழுங்கிக்கலாம். இது ரெண்டுமே கிடைக்காதவங்க காப்பி நல்லா நீர்த்தன்மையாக வச்சுக்கிட்டு இந்த மருந்தை போட்டு ஒரு மருந்தை போட்டு முழுங்கிட்டு அந்த நூறு எம்எல் காப்பியை குடிச்சிங்கன்னா ஏழு எட்டு தடவைக்கு மேலே உங்களுக்கு டிசென்ட்ரி ஆகும். அப்படி ஆகக்குள்ளேயே உங்கள் உடம்புல தேங்கி இருந்த உஷ்ண வாயுவான வெட்ட வாயுங்கிறது வெளியேறிடும். ஜவ்வு பிதுக்கம் சரியாகும். தண்டு வடத்தில் இருக்கக்கூடிய வட்ட எலும்புகள் வந்து உங்களுக்கு அந்த அடுக்கில் போய் சரியாக உட்காரும். பின்முதுகு தண்டில் வலி வராது. இந்த மாதிரி எதுக்கு நம்ம புகைப்படமாக போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக வந்து உடல் உறவில் ஈடுபட முடியலன்னு சொல்லி தான் இந்த பேக் பெயினுக்கு ரிலீஃப் கேட்குறாங்க. இந்த மருத்துவத்தை செஞ்சிங்கன்னா இல்லறம் நல்லறமாகும். நன்றி, வணக்கம்.